பேய் உனக்கு கீழ்ப்படியுதுன்னு நீ பய சந்தோஷமா இருக்காத. உன் நாம எங்க எழுதப்பட்டிருக்கு? பரலோகத்துல எழுதப்பட்டிருக்கு. நீங்க நிறைய பேர் பேய் துரத்துறது, பிசாசு துரத்துறது, அதை துரத்துறது, இதை துரத்துறது தானே பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் முக்கியம் இல்லை. எது முக்கியம்? உன் நாமம் பரலோகத்துல எழுதப்பட்டிருக்கு. அதாவது உன் நாமம்னா உன்னோட பேரு, உங்க பேரு, அதாவது தீமத்தின்ற பேரு பரலோகத்துல எழுதப்பட்டதுன்றத குறிச்சு நீ சந்தோஷப்படாம பேய் ஓடுறதுலையும் பிசாசு ஓடுறதுலையும் பில்லி சூனிய விரட்டுறதுலையும் அதுலயும் இதுலயும் நீ சந்தோஷப்படுற அப்படின்னா நீ இன்னைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கைய உருப்படியா நீ வாழவே இல்லை. நீ எப்படி வாழ்ற? மேம்போக்கான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிற. அந்த வாழ்க்கையிலிருந்து நீ விடுதலையாய் வந்தாதான் உண்மையான சந்தோஷம் என்ன? இயேசு உன்னை பாவத்திலிருந்து விடுதலையாக்கி இந்த பாவமே அறியாதவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் பாவம் ஆக்கப்பட்டார். அதுலதான் நம்ம சந்தோஷத்தை பார்க்கணும்.